கடவுள் ராமருடன் என்னை ஒப்பிடுவதா? அப்படி பாஜகவினருக்கு எச்சரிக்கை விடுத்த nainar nagendran. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை ராமருடன் ஒப்பிட்டு அப்படி ஆதரவாளர்கள் ஒட்டிய போஸ்டர் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மனவேதனை அடைந்ததாக nainar nagendran அவர்களும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுகவிற்கு டஃப் கொடுக்கும் வகையில் பாஜக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பாஜகவின் வளர்ச்சி அதிகரித்து வருகிறது என்றும், இந்த நிலையில்தான் பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அமித்ஷா நேற்று தமிழகம் வந்திருந்தார். நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவின் செயல்பாடுகளை விமர்சித்தும் பேசியிருந்தார். இதையடுத்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டில் ஏற்பாடு செய்திருந்த விருந்தில் அமித்ஷா கலந்து கொண்டார். இந்த நிலையில் நெல்லையில் பல்வேறு இடங்களில் nainar nagendran ஆதரவாளர்கள் வருங்கால முதலமைச்சர் நயினார் நாகேந்திரனை என போஸ்டர்கள் ஒட்டியிருந்தனர். இதேபோல அப்படிதான் கடவுள் ராமர் படத்தை nainar nagendran அப்படி புகைப்படத்தோடு இணைத்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. இந்த போஸ்டர் சமூக வலைத்தளங்களில் பரவி விமர்சிக்கப்பட்டும் வந்தன. மேலும் இந்த நிலையில் தான் இது தொடர்பான பாஜக மாநில தலைவர் nainar nagendran வெளியிட்டுள்ள பதிவில், நேற்று பகவான் ஸ்ரீ ராமருடன் என்னை ஒப்பிட்டு சில பதாகைகள் போடப்பட்டிருந்தது அறிந்தேன். அதனை அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளேன் என்றும், இறைசக்தியோடு என்றுமே மனித சக்தியை ஒப்பிட முடியாது, ஒப்பிடவும் கூடாது என்று ஆணித்தரமாக நம்புவன் நான். சேது சமுத்திரம் விவகாரத்தில் ராமபிரானை குறித்து தவறான முறையில் பேச்சுகள் வந்தபோது சட்டமன்றத்திலேயே கடுமையான கண்டனங்களை தெரிவித்தவன் நான். அது மட்டுமின்றி சூடி கொடுத்த அப்படி சுடற்கொடியாம் ஆண்டாள் தாயாரை குறித்து சர்ச்சையாக பேசி எழுந்தபோதும் முதலில் அதை எதிர்த்து குரல் கொடுத்தவன் நான். நமது தெய்வங்களுடைய மீது நான் வைத்திருக்கும் பக்தியும் மரியாதையும் இவ்வாறாக இருக்கும்போது என்னை வைத்து இவ்வாறு சித்தரித்து புகைப்படம் வெளியிடுவதை நான் மிக கடுமையாக கண்டிக்கிறேன். இன்னொரு முறை இது போல நடக்காமல் இருப்பதை அன்பார்ந்த தாமரை சொந்தங்கள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் கண்டிப்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று nainar nagendran அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.